முந்தின காலத்திலலாம் நமக்கு ஒரு அரசியல் தலைவரை பிடிக்குன்னா அவர் மேலே மட்டும்தான் நம்ம கவனம் இருக்கும், ஃபோக்கஸ்ன்னு சொல்லுவோம். எம்ஜிஆரை பிடிக்கும்னா எம்ஜிஆர் மேலே மட்டும்தான் கவனம் இருக்கும். அவரை சுற்றி இருக்கிறவங்க யாரையும் நம்ம கேர் பண்ண மாட்டோம். ஜெயலலிதான்னா அவங்க மேலே மட்டும்தான் ஃபோக்கஸ்ஸு, அவங்கள சுற்றி இருக்கிற கண்டுக்க மாட்டோம். இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், யூடியூப் வந்த பிறட்டி ஒருத்தன் ஒரு கட்சி சார்ந்தவனாக இருந்தாலே அவனை தூக்கி தலையில் வச்சு ஆட ஆரம்பிச்சிடும். அவனுக்கு ஃபாலோவர்ஸ் லட்சக்கணக்கில் வந்துடுறாங்க. இதுக்காண்டி எவனாவது ஏதாவது ஒரு கட்சியை தூத்திக்கிட்டு திரியிறாங்க, ஏதாவது ஒரு கட்சியை எதிர்த்து விமர்சிக்கிறது, ஏதாவது ஒரு கட்சியை தொங்கிக்கிட்டு தெரியுது. இந்த இது மாரிதாஸ்னு ஒரு நபர் இருக்காப்புல, அவரெல்லாம் எப்படி இருந்தாரோ என்ன பண்ணாரோ தெரில. நான் ஏன் மோடியை ஆதரிக்கிறேன்டார். அப்புறம் என்னமோ சேவ் மாரிதாஸோ என்ன கன்றாவியோ ஒரு இது வந்து ஹேஷ்டேக்கு பிரபல்யமாச்சான். அதில் அதை கூட அது ஃபேஸ்புக்கில் வச்சுருக்கு அந்த நன்னாரி பயவில். அது மாதிரி நீங்கள் ஒரு உங்களுக்கு பிஜேபிக்காரங்க நீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிஜேபி பிடிக்கும்பா, மோடியை பிடிக்கும்பானா அங்கே நின்றுக்கோங்க. அதை விட்டு அந்த கடை நிலையில் புழு மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் தூக்கி தலையில் வச்சு கொண்டாடாதீங்க. அவங்க கண்டதை பேசிகிட்டு இருப்பாங்க. நமக்கு தேவையாங்க அவங்க பேசுகிற சாக்கடை பேசலாம் நமக்கு தேவையா? அவன் சப்போர்ட் பண்ணுறான்ற ஒரே காரணத்துக்காக அவன் பேசுகிற எல்லாமே சரின்னு அர்த்தம் இல்லைல்ல. நானும் அப்படி எடுத்துக்க மாட்டேன். எனக்கு ஒரு தலைவரை பிடிக்கும்னா அவங்க கட்சியில் இருந்துட்டு வேறு யாருன்னா அபத்தமாக பேசிகிட்டு இருந்தால் அதெல்லாம் நான் கணக்கில் எடுத்துக்க மாட்டேன், அவங்கள மதிக்கவே மாட்டேன். அந்த மாதிரி பழக்கத்துக்கு எப்போ வரப்போகிறோம்? யாராக இருந்தாலும் சரி, ஒரு கட்சி சார்ந்து பேசிகிட்டு இருந்தாங்கன்னா நம்ம ஜால்ரா போடுறோம். யூடியூப் ரூட்டர்ஸ் திமுகவுடைய ஒரு யூடியூப் தான். அவங்களுக்கு ஒரு பக்கம் ஆமாஞ்சாமி போட ஒரு செட்டு ரெடி ஆயிடுறோம். திமுகவை எதிர்க்கிறாரு சவுக்கு சங்கர், உடனே அவருக்கு ஆமாஞ்சாமி போட ஒரு செட்டு. சவுக்கு சங்கர் வந்து அவரும் ஒரு அதை இத்தனை நாள் புரோக்கர் சொல்லிகிட்டே இருந்தாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இந்த 3 பேரும் புரோக்கர்னு நல்லா தெரியுது. சாட்டை துரைமுருகன், சவுக்கு சங்கர், இந்த மாரிதாஸ் 3 பேருமே புரோக்கர்ஸ். கீழே கிடக்கிறவங்க மாதிரி ஒரு ஒர்த்லெஸ் ஃபெல்லோஸு. அதுங்களை போய்கிட்டு உங்களை பிடிச்ச கட்சிக்காண்டி ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா அவங்கள நீங்கள் கண்டுக்காதீங்க. அவங்க பேசுகிறதுல ஒருத்தான பேச்சுன்னு நினைக்காதீங்க. மனசாட்சி இல்லாத பேச்சுக்களை அவங்க பேசும்போது அதை ஆமோதிக்கிறீங்க பாருங்கள். இன்றைக்கி அமீருக்கு ஒரு பிரச்சனை, அவர் ஆல்ரெடி நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு, சரிங்களா? அவரோட கடந்த கால வாழ்க்கையே நமக்கு அவரை பற்றி தெரியாது. அவர் பிஜேபிக்கு எதிராக நிறைய பேசக்கூடியவர். அந்த நிலையில் அவருக்கு எதிராக இவங்க இப்போ அவருக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது அவருக்கு எதிராக இவங்க கிளம்புறாங்க. இங்கே பேசப்பட வேண்டியது நிறைய பேர் பேசணும். அதுக்குன்னு விசாரிக்கிறதுக்கு காவல்துறை இருக்குல்லங்க. மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே இதில் இன்வால்வ் ஆகிருக்கு இந்த பிரச்சனையில். அது பார்த்துக்கிறோம்ல எல்லா விஷயத்தையும். இவங்க யார் ஒருத்தர் குற்றவாளின்னு சொல்கிறது இவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? போலீஸ் கைது பண்ணிட்டா கூட அவங்க குற்றவாளி கிடையாது, சந்தேகத்தின் பேரில் தான் கைது பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி யூடியூப்பில் உட்காந்து ஒருத்தரை அவமதிக்கிறதுக்கு இவங்களுக்கு யார் உரிமை கொடுக்கறது? அந்த ஒரு கட்சியில் இவங்க இருக்காங்கன்றக்காண்டி இவங்களை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா? இவங்க என்ன பேசினாலும் கேட்டுக்கிறீங்களா? எதிர்த்து விமர்சனத்தை வைங்க கமெண்ட் பாக்ஸில். இதுதான் நீங்கள் பயன்படுத்தணும்.
எங்கெங்கேயோ போய் அசிங்க அசிங்கமாக திட்டுறீங்க, என்னென்னமோ பண்ணுறீங்கல்ல. இந்த மாதிரி தப்பு தப்பாக பேசுகிறாங்க பாருங்களேன். ஒரு மனிதரை பற்றி நமக்கும் தெரியும். நேற்று வரைக்கும் நம்ம பருத்தி வீரனுக்காண்டி அமீருக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு என்னமோ அந்த மனுஷனுக்கு பெனிஃபிட் கிடச்சிச்சா? ரொம்ப நாள் கத்திக்கிட்டு கிடந்தோம்ல. ஏதாவது யாராவது வந்து மன்னிப்பு கேட்டாங்களா? ஞானவேல்ராஜா மன்னிப்பு கேட்டாரா? இல்லை சூர்யா போய் பார்த்தாரா? இல்லை அவருக்கு ஏதாவது பணம் கொடுத்தாங்களா? என்ன மாதிரி நடந்துச்சா? ஒன்றுமே நடக்காத பட்சத்தில் இன்றைக்கி அவரை பற்றி அவதூறு கிளம்பும்போது மட்டும் அதையும் நம்ம ரசிக்கிறோம். நம்ம மனநிலையை அவங்க அழுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம அதுக்கு அனுமதிக்கக்கூடாது.
ஊடகவியலாளர்களும் நண்பர்களும் தொடர்ச்சியாக சமூக வலைதள பக்கங்களிலும் ஊடகங்களிலும் குற்றச் செயலோடு என்னை தொடர்புபடுத்தி வீடியோக்கள் வெளியிடுவதை பார்க்க முடிகிறது. அவர்கள் அனைவருக்கும் நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அடிப்படையாகவே மது, விபச்சாரம், வட்டி இது போன்ற விஷயங்களுக்கு எதிரான சித்தாந்தத்தை கொண்ட மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர் தான். அப்படி இருக்கையில் இது போன்ற ஒரு குற்றச்செயலில் என்னை நீங்கள் தொடர்புபடுத்தி பேசுவது என்பது எனது பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்த முடியுமே தவிர, என்னுடைய குடும்பத்தினருக்கு மன உளைச்சல்களை ஏற்படுத்த முடியுமே தவிர வேறு எந்த பயனையும் நீங்கள் அடைந்துவிட முடியாது. நீங்கள் சொல்கின்ற அனைத்து குற்றச்சாட்டுகளையும் விசாரிப்பதற்கு காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் இருக்கிறார்கள், இன்னும் பல்வேறு துறையினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்பொழுது என்னை அழைத்தாலும் விசாரணைக்கு தயாராகவே இருக்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சோதனையான காலகட்டத்தில் என் மீது அன்பு கொண்டு, என் மீது நம்பிக்கை கொண்டு எனக்கு ஆதரவளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இறைவன் மிகப்பெரியவர். நன்றி.
திரு அமீர் அவர்களுக்கு ஆதரவாகவும் 2 பேர் பேசுகிறத நான் கவனித்தேன். அவங்களுக்கு என்னோடய நன்றி. நான் எப்பயும் அமீர் பக்கம்தான் இருப்பேன். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பேர் சந்திக்கிறோம், நம்ம பணத்தை எவ்வளோ பேர் சுருட்டிட்டு போகிறாங்க. அப்போ என்ன, அவங்க நல்லவங்க நம்பி தான் நம்ம பழகுறோம். நம்ம ஏமாந்து நிற்கிறோம்ல. எத்தனை பேர் சீட்டு கட்டுறோம், நல்லவன் நினச்சி சீட்டு கட்டுறோம், நல்லவன் நினச்சி அவன்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம். எல்லா இடத்துலையும் ஏமாந்து போகிறோம்ல. ஒன்றும் இல்லை, இப்போ தேர்தலில் உங்களுக்கு ஓட்டுக்கு காசு கொண்டாந்து கொடுப்பாங்க. அந்த பணம் எப்படி வந்துச்சு, யார்கிட்ட இருந்து வந்துச்சுன்னு யோசிச்சுங்க, விசாரிங்க, அப்புறமா காசை வாங்குங்க, சரிங்களா? ஒருவேளை அமீர் அவர்கள் மேலே எந்த தவறும் இல்லை அப்படின்னு ஒரு விசாரணை முடிவு வந்துச்சுன்னு வச்சுங்க. இப்போ அமீரை அவதூறாக பேசுனாங்கல்ல, மாரிதாஸு, சாட்டை துரைமுருகன், சவுக்கு சங்கர், பயில்வானு, இன்னும் நிறையா டிக்கெட் இருக்காங்க. அந்த பாண்டியராஜா, தமிழா பாண்டியன், இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒரு ஒட்டு மொத்தமாக மொட்டை போட்டுக்கிற போகிறாங்க, சரிங்களா? ஏன்னா அவங்க சொன்னது பொய்யாயிடுச்சு. இவ்வளோ நாள் அவங்க என்னென்னமோ பீலா விட்டுக்கிட்டே இருந்தாங்க, எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அமீர் விஷயத்தில் செய்யக்கூடாது. அமீர் வந்து நிறையா கஷ்டப்பட்ட மனிதர். அவர் மேலே குற்றம் நிரூபிக்கப்படலைன்னு வச்சுங்க, இவங்க எல்லாருமே மொட்டை போட்டுக்கணும். அப்போ தான் நல்ல தாய்க்கு.